Welcome to Scientific Spirituality with Love and Light. So போன பதிவில் நீருடைய உணர்வுத்தன்மை பற்றியும் நேர்மறையான எதிர்மறையான விஷயங்களுக்கு அது எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது, அதோடைய மாலிகுலர் ஸ்ட்ரக்சர்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக பார்த்தோம். அந்த வீடியோவோட முடிவில் நான் மூணு பரிசோதனைகளை சொல்லியிருந்தேன். அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நாம் இப்போ இருக்கிறது வந்து இன்ஃபர்மேஷன் ஏரா, அதாவது அபரிவிதமான தகவல்கள் எல்லா துறைகள்லையும் எல்லா விஷயங்களையும் கொட்டி கிடக்குது. ஸோ அவ்வளோ தகவல்களை நம்மளுக்கு தேவையான விஷயத்த தேடி எடுத்து அதை உள்வாங்கிக்கிறதே வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பா நம்மளால எல்லா விஷயங்களையும் கத்துக்க முடியாது. அப்படியே எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டாலும் அதை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரலன்னா அதனால எந்த உபயோகமும் கிடையாது. ஏட்டுச்சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்ற மாதிரி நம்ம எவ்வளோ விஷயங்கள் கத்துக்கலாம், ஆனா கத்துக்கிட்ட விஷயங்களை எந்த அளவுக்கு உள்வாங்கி நம்மளோட வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வர்றோம் அப்படின்றத பொறுத்து தான் அந்த கத்துக்கிட்ட விஷயம் எந்த அளவு நம்மளுக்கு யூஸ் ஆகுது அப்படின்ற அந்த அவுட்புட் இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த Water consciousness அப்படின்ற இந்த கான்செப்ட்ல நாம என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்றத பார்க்கலாம். அதை எப்படி நம்ம பரிசோதனை பண்ணி நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு கொண்டு வரலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோல நான் வந்து இந்த மூணு விஷயத்த ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல் விஷயம் என்னன்னா இந்த Water consciousness experiment, அதாவது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னோட குழந்தைங்களோட பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்களும் செஞ்சு பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அதோட லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், நீங்க ஒரு தடவை பாருங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி பண்றது அப்படின்றத மட்டும் நான் சுருக்கமா சொல்றேன். ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு ரெண்டு கிளாஸ் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அது வந்து கிளாஸ் கப்பா இருக்கலாம், பவுலா இருக்கலாம், இல்லை என்ன மாதிரியான கண்டெய்னர்னாலும் ஓகே, ஆனால் கிளாஸ்ல இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கண்டெய்னர்லையும் தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. ரெண்டுலையுமே ஒரே அளவு சாதம் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு கண்டெய்னர்ல I love you அப்படின்னு எழுதி வைங்க, பேப்பர்ல ஒட்டி மேலே ஒட்டி விடுங்க. இன்னொரு கண்டெய்னர்ல வந்து ஐ ஹேட் you அப்படின்னு எழுதி ஒட்டி விடுங்க. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ தடவை முடியுமோ அவ்வளோ தடவை காலையிலையும் சாயந்தரமும் அட்லீஸ்ட் அந்த கப்பில் இருக்க அந்த வாட்டர், இந்த ரெண்டு கண்டெய்னர்லையும் I love you அப்படின்னு எழுதியிருக்க அந்த கண்டெய்னர்கிட்ட அன்பை வெளிப்படுத்துங்க. ஐ ஹேட் you அப்படின்னு எழுதியிருக்க அந்த கண்டெய்னர்கிட்ட வந்து ஆர்டிஃபிஷியலாக வெறுப்பை வெளிப்படுத்துங்க. பர்டிகுலராக உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்கன்னா குழந்தைங்களை வச்சு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுங்க. அவங்க ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பண்ணுவாங்க. ஸோ அதை இந்த அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட முடிவில், அதாவது ஒரு மாதம் கழிச்சு அவங்க கற்றுக்கிட்ட அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு ஆழமாக மனசில் பதிஞ்சிரும். அந்த மாதிரியான மாற்றங்களை தான் வந்து நம்ம குழந்தைங்க கிட்ட கொண்டு வரணும். நம்ம சொல்றனால அவங்க எதுவும் க கற்றுக்க மாட்டாங்க. நம்ம நம்ம வாழ்க்கையில எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றோம், இல்லை ஆழமா எப்படி புரிய வைக்கிறோம், அதை வச்சுதான் அவங்க வந்து லேர்ன் பண்ணிக்குவாங்க. ஸோ இதை குழந்தைங்களை வச்சு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுங்க. ஸோ நீங்க கண்டினியூஸா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்றப்ப முப்பது நாள் கழிச்சு உங்களுக்கு எனக்கு கிடைச்ச அதே ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். அதாவது I love you அப்படின்னு சொன்ன அந்த கண்டெய்னர்ல இருக்க அந்த சாதம் வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லபடியாக ஃபர்மெண்ட் ஆயிருக்கும், நல்லபடியாக நொது நொதிச்சிருக்கும். ஐ ஹேட் you அப்படின்னு சொன்ன அந்த கண்டெய்னர்ல இருக்க சாதம் வந்து பூஞ்சை படிஞ்சு நல்லபடியாக ஃபர்மெண்ட் ஆயிருக்காது, ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சு பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணுற இந்த டேட் வந்து ஏப்ரல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒரு மாதம் கழிச்சு, கிட்டத்தட்ட மே முப்பதுக்கு அப்புறம் வச்சுக்கலாம். மே முப்பதுக்கு அப்புறம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட ரிசல்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன பார்த்தோம்னா, நம்ம என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் கான்சியஸாக ஒரு புன்னகையை முகத்துல வரவழைச்சிட்டு பண்ணணும் அப்படின்றத பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோல கூட ஒரு சகோதரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கான்சியஸாக புன்னகையோடு இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்கிற அந்த consciousness ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நானும் அப்சர்வ் பண்ணி பார்த்தேன். கான்சியஸாக புன்னகையோடு இருக்கணும் அப்படின்னு மைண்ட்ஃபுல்லாக நம்ம ட்ரை பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு வர முடியுது. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ எப்பயுமே புன்னகையோடு இருக்கணும் அப்படின்ற இன்டென்ஷனை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் வந்து ஒரு சின்ன சிரிப்பை கொண்டு வாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல உங்களோட மைண்டு வரும். ஸோ அதை அப்படியே பண்ண பண்ண உங்களுக்கு அது பழக்கமாக ஆகிடும். ஸோ இது ஒரு பெனிஃபிட். ரெண்டாவது பெனிஃபிட் என்னன்னா, நம்ம இந்த மாதிரி கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்மைலோட இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, நம்ம வந்து இந்த எமோஷனோட சைன் வேவ்ல இருக்க மாட்டோம். அதாவது எக்ஸைட்மெண்ட் சேட், எக்ஸைட்மெண்ட் சேட் அப்படின்ற அந்த சைக்கிளில் இருக்க மாட்டோம். எப்பவுமே நியூட்ரலாக ஒரு நேர்மறையான ஒரு சாந்தமான காம் மோட்ல இருக்கிறதுக்கு இந்த புன்னகை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதையும் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முதல் ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது ஏப்ரல் முப்பது வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு அது உங்களுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உதவியா இருக்கு. நான் சொன்ன மூணாவது விஷயம் என்னன்னா ரிலேஷன்ஷிப். நம்மளுக்கு வெளியே ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்குரிய ஒரு விஷயம். அதாவது நம்மளை சுத்தி இருக்க மனிதர்கள் கிட்ட எப்பயும் ஒரு நேர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்துறது. அதாவது அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றப்ப அதை உணர்ந்து எப்பயும் வெளிப்படையா நன்றி உணர்வை வெளிப்படுத்துறது, கிராட்டிடியூடை வெளிப்படுத்துறது. மனசுக்குள்ள நினைக்கிறது வேற, பட் ஓப்பனா வார்த்தைகள் மூலமா வெளிப்படுத்துறது. ஓகேவா? அதே மாதிரி அவங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணாங்க, நல்லா பண்ணாங்கன்னா ஒரு அப்ரிசியேஷன், ஒரு பாராட்டை வெளிப்படுத்துறது. அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்க அன்பை, உங்களுக்குள்ள அன்பு இருக்கும், ஆனா சில பேர் வெளிப்படையா சொல்ல மாட்டீங்க. அந்த மாதிரி இல்லாம உங்களுக்குள்ள இருக்க அன்பை வார்த்தைகள் மூலமா வெளிப்படையா சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நன்றியுணர்வு, பாராட்டு, அன்பு, இந்த மூணு விஷயத்தையும் வெளிப்படையா உங்களை சுத்தி இருக்க மனிதர்கள் கிட்ட வெளிப்படுத்துங்க. இதை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வாரத்துக்காவது ட்ரை பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு ஆரம்பத்துல ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், ஏன்னா நம்ம அந்த மாதிரி பழகலை. ஆனா கான்சியஸா எஃபர்ட் போட்டு அது டிஃப்ரெண்டா இருந்தாலும் பரவாயில்ல, இதை ஒரு பரிசோதனைக்காக பண்றோம், எக்ஸ்பெரிமெண்டா பண்றோம் அப்படின்னு நினைச்சாவது பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்க மனிதர்கள் கிட்ட வெளிப்படையா பாசிட்டிவான நேர்மறை உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. அதோடைய விளைவுகளை கண்டிப்பா உங்களோட வெளி சூழ்நிலையில பார்ப்பீங்க. அதோட ரியாக்ஷனை, அதோட ரிஃப்ளெக்ஷனை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. அது எந்த மாதிரியான மாற்றங்களை உங்களுக்குள்ள ஏற்படுத்துச்சு, இல்ல உங்களுக்கு வெளியே ஏற்படுத்துச்சு அப்படின்றத மே பதினஞ்சுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த திருப்பி நான் ரிப்பீட் பண்றேன். இந்த மொதல் Water consciousness எக்ஸ்பெரிமெண்ட்டை ஒரு மாசம் பண்ணுங்க. மே முப்பதுக்கு அப்புறம் அதோட ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இந்த புன்னகையோட இருக்கிற இந்த விஷயத்த அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏப்ரல் முப்பதுக்கு அப்புறம் அதோட ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மூணாவது விஷயம், அதாவது கிராட்டிடியூடோட ஒரு அப்ரிசியேஷனோட இருக்க இந்த இந்த ப்ராக்டிஸை வந்து அட்லீஸ்ட் ரெண்டு மூணு வாரத்துக்காவது உங்களை சுத்தி இருக்க மனிதர்கள் கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதோடைய ரிசல்ட்டை மே பதினஞ்சுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம கேட்ட விஷயங்களை, கத்துக்கிட்ட விஷயங்களை நம்ம கேட்டதோட நிப்பாட்டிக்காம நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்ஸை நம்ம கண்டிப்பா எடுக்கணும். அதுக்கு இந்த ப்ராக்டிஸ் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதை வந்து ஒரு ரெஃபர் பண்றதுக்காக நம்ம வேணா இதுக்கு ஒரு பேர் வச்சுக்கலாம், power of positivity with proof movement அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த இதோட ரிசல்ட்டை நாம உணர்ந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் உணர வைக்கலாம். நான் இந்த ஃப்ரீக்வன்சி வீடியோல சொன்ன மாதிரி fourth density lifestyle support group அப்படின்ற ஒரு டெலிகிராம் குரூப்ல வந்து நாங்க வந்து இந்த கோல்ஸ் அப்படின்ற அந்த கான்செப்ட், அதை தவிர நாங்கள் நிறைய டாபிக் வந்து இப்போ கிரியேட் பண்ணி உபயோகமாக போயிட்டு இருக்கு. மெட்டீரியல் ஷேர் பண்றது, அண்ட் then journal prompt share பண்றது, அந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதுல ஒரு டாபிக் வந்து இந்த டெய்லி கோல்ஸ், அந்த தேர்ட்டி கோல்ஸ் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த தேர்ட்டி கோல்ஸ் வந்து போஸ்ட் பண்ணி அதில் எவ்வளோ கோல்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்றத ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து அதோட சேர்த்து இப்போ ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேலஞ்ச் அப்படின்ற ஒரு புது கான்செப்டை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேலஞ்சுன்றது என்ன மாதிரி கான்செப்ட்னா, ஒரு விஷயத்த நம்ம நாற்பத்தெட்டு நாளைக்கு கண்டினியூஸாக பண்ணுறப்ப இந்த அந்த கோள்கள் அமைப்புப்படி நம்மளுடைய மன மனம் வந்து மறுக்கிறனால தான் நம்ம சில விஷயங்களை பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் பண்ண மாட்டோம். ஸோ அது வந்து நம்ம கோள்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப வந்து அந்த மாதிரி நம்ம மனம் போன போக்கில் போவோம். ஸோ நாற்பத்தெட்டு நாள் நம்ம வந்து உறுதியோட ஒரு விஷயத்தை நம்ம கண்டினியூஸாக பண்ணுறப்ப அதோட ஆதிக்கத்திலேருந்து நம்ம கொஞ்சம் விடுபட்டு நம்மளோட ஃப்ரீ வில்ல நம்மளால பாசிட்டிவான மாற்றத்தை ஏற்படுத்திக்க முடியும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு எந்த ஒரு ப்ராக்டிஸையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கான்செப்ட் படி இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேலஞ்ச் அப்படின்ற அந்த கான்செப்டை எடுத்துட்டு ஒவ்வொருத்தரும் எந்த ஒரு பழக்கத்தை அவங்க வாழ்க்கையில கொண்டு வர ட்ரை பண்றாங்களோ அதை எடுத்துட்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு ட்ரை பண்ற அந்த ப்ராக்டிஸை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் இப்போதைக்கு கரண்ட்டாக ஆறு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஜாகிங் பண்றது பத்து நிமிஷத்துக்காவது, யோகா பண்றது, மெடிடேஷன் பண்ண முடியாது ஆனால் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த meditation challenge, and then no sugar challenge, இயற்கையான பழங்கள்ல இருக்க அந்த சுகர் தவிர எந்த சுகரையும் எடுத்துக்காத அந்த சேலஞ்ச், அப்புறம் no social media challenge, unnecessary scrolling, டயத்தை வேஸ்ட் பண்ணுற அந்த கான்ஸ் அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணுற அந்த சேலஞ்ச், அதுக்கப்புறம் மைண்ட்ஃபுல்னஸ் சேலஞ்ச். இந்த ஆறு சேலஞ்சை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். யார் யாருக்கு எது எது அப்ளை ஆகுமோ அதை பிக் பண்ணி அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது விஷயம். நான் இப்போ சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்க இந்த நண்பர்கள் வந்து இந்த வாட்டர் எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு நிறைய நேரம்லாம் ஆகாது. தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறக்காமல் ஒவ்வொரு நாளும் த ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி அதுகிட்ட போய் பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த ரியாக்ஷனை காமிக்கணும். ரொம்ப ஈஸியான எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ குரூப்பர் குரூப்பில் இருக்க நண்பர்கள் அந்த இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை முப்பது நாள் செஞ்சு பார்த்து அவங்களுக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் வருது அப்படின்றத அவங்க ஷேர் பண்ணால் அதை பற்றி நம்ம அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த விஷயத்தையும் கேட்குறதோட இல்லாமல் அதை உள்வாங்கி வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதற்கு அதற்கான முயற்சிகளை நம்ம பண்ணணும். அப்பதான் நம்மளுக்கு உள்ளேயும் வெளியேயும் நம்ம ஆன்ம பாதையிலையும் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நம்ம பயணம் செய்ய முடியும். ஸோ அதுக்கு அதுக்கு இந்த மாதிரியான ப்ராக்டிசஸ்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களையும் செஞ்சு பார்க்குறதுக்கு உங்களுக்கு பெரிய எஃபர்ட்லாம் தேவைப்படாது. ஆனால் செஞ்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு உள்ளேயும் வெளியும் நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ இதை கேட்குறதோட இல்லாமல் செஞ்சு பாருங்கள். அதோட ரிசல்ட்டை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நன்றி.